வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. நான் தற்போது நிற்கிற இடம் வந்து லூர்து மாதா.
அடுத்தபடியாக நீ கழுவுவீங்க.
சரி, நான் கட் பண்ணுங்க. நான் இப்போ சிரிச்சதே. இன்றைக்கு ஒரு
வழிபாட்டு முறைகள் அங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அதன் விளக்கங்கள்
எல்லா மொழியிலையும் இங்கே பூசை நடக்குது. அது அது ரொம்ப முக்கியமான விஷயம். பார்த்தோன்னா வெளியில் நம்மளோட தமிழ்
காசு எங்களுக்கு நாங்கள் ஹோட்டல் எடுத்தபடியால் எங்களுக்கு இதை வந்து அன்பளிப்பாக அன்பளிப்பாக குடிக்கணும்.
கூடுதலாக வந்து ஒவ்வொரு நீங்கள் எந்த பகுதியிலேருந்து வந்திருக்கிறீங்க? இந்த பகுதி தானே இல்லை வேறு அந்த இடத்துல வந்து அம்மா உணவகத்தையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
வந்திருக்கிறோம், நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக வந்திருக்கிறோம்.
மழை பெய்தா அட்டியண்ட முழுக்க கொட்டல்கள்லாம். என்ன சொல்ல விரும்புறீங்க? முகமெல்லாம் செந்தளிப்பு குறைஞ்சிருக்கு, என்ன காரணம்?
பக்கம் பாரம் இடையில ஒரு நாள் ரெண்டு பேரும் அப்புறம் நாங்கள் ஒரு முறை
ஒவ்வொரு முறை
வெயிலாட்டியும் பரவாக்கும் காலையில் நானும் பெற வேணுமென்ற கொள்கையோட வாரோம்.
எப்படி இருக்கிறீங்க சூழ்நிலைகள்? தமிழ் படி ஆ தமிழ் ஆலயத்துக்கு இல்லையா? உண்மையில் பாராட்டக்கூடிய விஷயம். வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. நான் தற்போது நிற்கிற இடம் வந்து லூர்து மாதா ஆலயத்தில் தான் நிற்கிறேன். அதை பற்றிய க வலையொலி பதிவுகளாகத்தான் எனது வலையொலி பதிவுகளும் இடம்பெறப் போகின்றது. சரி, ஓகே. ம் மெழுகுதிரியை ஏந்தின வண்ணம் இருக்கிறேன். இன்றைக்கு இந்த மெழுகுதிரியை எல்லாரும் வச்சுக்கிற காரணம் என்ன?
மாதா மாதாவினுடைய பெரிய வெள்ளி என்றால நாங்கள் இந்த மெழுகுதிரியை அவக்கு செலுத்துகிறோம். நான் செலுத்துகிறோம்.
நாட்கள் இப்போ இதாக ரோட்டால் நடந்து போய் கொண்டிருக்கணும். இதை இதண்டு கொண்டு இது இது இந்த இப்போ இரவு ஒன்பது மணிக்கு இந்த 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 மெழுகுதிரி ஏற்றுற வைபவம் நடக்கும்.
காசு எங்களுக்கு நாங்கள் ஹோட்டல் எடுத்தபடியால் எங்களுக்கு இதை வந்து அன்பளிப்பாக அன்பளிப்பாக குடிக்கணும்.
இது வந்து நார்மலாக வந்து நீங்கள் அந்த கொட்டல் எடுத்தபடியாக உங்களுக்கு ஒரு போனஸ்
ஒரு போனஸ் ஓ அன்பளிப்பாக அன்பளிப்பாக தரணும்.
மற்றபடி இது நாங்கள்
காசு கொடுத்து வேண்டாம். ஆமாம்.
ஓகே, கருத்து.
நேர்ந்து வந்து இப்போ இதை கொண்டு நாங்கள் கொளுத்துறதுக்கு வந்திருக்கோம். நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக வந்திருக்கோம்.
என்ன சொல்ல விரும்புறீங்க? முகமெல்லாம் செந்தளிப்பு குறைஞ்சிருக்கு, என்ன காரணம்?
முகம் செந்தளிப்பு குறைஞ்சது என்ன, இப்போ பதினஞ்சு மணி காலம் பஸ் ஓடி பஸ்ஸில் வந்தது தானே, அப்போ என்ன நித்திர கொள்ளாதனால முகம் அப்படி இருக்குது. என்ன கோயிலுக்கு வர செந்தளிப்பு இருக்குது என்ன?
அதாவது வந்து
களைப்பு களைப்பு.
நீங்க பிறந்து வளர்ந்தது இங்கேயா இல்ல தாயகத்திலையா?
நான் இலங்கையில பிறந்து வளர்ந்தேன். இலங்கையில பிறந்தேன்.
இலங்கையில பிறந்து வளர்ந்தது. இதுக்கு நீங்க வந்திருக்கிறீங்க, எப்படியான உணர்வுகளை இந்த இடத்தை நீங்க உணர்றீங்க? எப்படி
நல்ல ஒரு மகிமை பூர்வ பூர்வமா இருக்கு, நல்ல ஒரு உணர்ச்சி பூர்வமா இருக்கு, நல்ல பக்திமயமா இருக்கு. எல்லா மொழியிலையும் இங்க பூசை நடக்குது. அது அது ரொம்ப முக்கியமான விஷயம். பார்த்து நான் வெளியில நம்மட தமிழ் தமிழ்ல வந்து வணக்கம்னு போட்டிருக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை பார்த்து வணக்கம்னு போட்டிருக்கணும்.
வெளியில தமிழே போட்டிருக்கு, வணக்கம் போட்டு அதை கவனிக்கல.
நீங்க வணக்கம்னு போட்டிருக்கணும்.
உண்மையில
இங்க நேரா போனீங்கன்னா அங்க இருக்கு வணக்கம்னு போட்டிருக்கு.
வணக்கம் போட்டு அதை
வணக்கம்னு அஞ்சு மொழியில எழுதியிருக்கு. அதுல வணக்கம் எழுதியிருக்கு. நாலாவது.
உண்மையில உங்களோட தமிழுக்கு கேட்கும்போது எனக்கு ஆசையா இருக்கு.
நன்றி.
கிட்டத்தட்ட எத்தனை வருடங்கள் நீங்கள் வந்தீங்க?
நாலு வருடம் ஆச்சு.
நாலு வருடம், மூன்று வருடம்.
மூன்று மூன்று வருஷம். நான் மூன்றுல இருந்து நான்
அந்த மொழிகளில் வந்து பல மொழிகளில் இங்கே போட்டிருக்கிற அந்த வகையில் அந்த தாய்மொழியான கூட இங்கே வந்து பதிவிட்டிருக்கிறார்கள்.
யா
உண்மையில உங்களை கண்டது மகிழ்ச்சி. உங்களோட கருத்துக்கும் எனது வலையொலி ஊடாக நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
நன்றி, மிக்க நன்றி. யா நன்றி.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
கூடுதலாக வந்து போறீங்க, எந்த பகுதியில இருந்து வந்திருக்கிறீங்க? இந்த பகுதி தானே இல்லை வேறு நாட்டில் இருந்து? ஜெர்மன்ல இருந்து வந்திருக்கிறீங்க. ஜெர்மன் என்று நீண்ட தூர பயணம். ஃப்ளைட்டில் வந்தீங்களா இல்லை பஸ்ஸில்?
பஸ்ஸில் வந்தாங்க.
பஸ்ஸில் முதல் முறையாக.
இல்லை இல்லை, நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி ஏழு பக்கம் வாரோம். இடையில ஒரு நாள் ரெண்டு பேரும் அப்புறம் நாங்கள் ஒரு வாரோம்.
ஆ ஆ ஒவ்வொரு முறையும்
எங்களோட இலாட்டின் வர காலையில் நானும் காலையில் பல பொன்முண்ட கொள்கையோட வாரோம்.
ஆ ஆ
இருந்தால் அது நாங்கள் அனுபவிக்க வேண்டிய அனுபவிக்கத்தான் ஆண்டவன் படைச்ச
ம் நல்ல ஒரு நல்ல ஒரு கருத்தை, உங்களோட கருத்துக்கும் நன்றி.
இல்லையா பாம்புற
அண்ணா. ஜெர்மனியில் பிறந்தவ இப்படி தமிழ் கதைப்பினமா? ஆ கதைப்பீங்கள் தமிழ். ஆ எப்படி இருக்கிறீங்க சூழ்நிலைங்கள்? ஆ அப்புறம் என்ன நல்ல தமிழா இருக்கு. தமிழ் படிக்கிறீங்களா?
படிச்சு முடிஞ்சு
படிச்சு முடிச்சு பன்னெண்டாம் கிளாஸ் முடிச்சிட்டீங்க.
ஒன்பதாம் வகுப்பு.
ஆ ஒன்பதாம் வகுப்பு முடிச்சிட்டீங்க. ஏ ஆ தமிழாலயத்துக்கு இல்லையா?
தமிழாலே
உண்மையில பாராட்டக்கூடிய விஷயம். உண்மையில எங்களோட தாய்மொழியை நீங்கள் கேட்கிறத கேட்க எனக்கு பெரிய சந்தோஷம். இப்போ முடிஞ்சது தற்போது வேலை வாய்ப்புகள் அது நீங்கள் நாளைய எமது தலைமுறைக்கு, தமிழ் தலைமுறைக்கு உங்களோட படித்த கல்வியை பயன்படுத்துவீர்களா?
ட்ரை பண்ணுவோம்.
கண்டிப்பாக ஒரு ஆசிரியராக நின்று அவர்களுக்கும் எமது தாய்மொழியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்தை உண்மையில நான் வேண்டிக் கொள்கிறேன்.
ம்.
நன்றி உங்களை கருத்துக்க.
அதாவது வந்து வெள்ளிக்கிழமை என்றதால் இந்த இடம் வந்து பூட்டி இருக்கிறது. பெரிய வெள்ளி என்பதால் மறுதினம் ச- சனிக்கிழமை கூ- கூடுதலாக இந்த இடத்துல வந்து அந்த புனித நீராடும் நிகழ்வுகளும் இந்த இடத்த இடம்பெறும்.
கடைசியாக வரும்போது அஹ், இந்த நேரம் திறந்திருக்கும். இப்போ நேரம் வந்து மட்டுப்படுத்தப்பட்ட இதில் இருக்குது. அஹ், ஒன்பது மணிலேருந்து பதினொன்றரை வரையும், பிறகு ரெண்டு மணிலேருந்து மூன்றரை வரையும். ஓ தற்போது இன்றைக்கு பெரிய வள்ளியின் காரணமாக இப்போ மூன்றரைக்கு வரையும் இருக்க வேணும்.
தற்போது பூட்டி இருக்கிறது.
ஆனால் அதில் இப்போ நோட்டீஸில் போட்டிருக்கு பூட்டி இருக்கணும் மத்தியானம். இன்றைக்கு பெரிய வள்ளிக்கு பூட்டி கிடக்கும்.
நாளைக்கு இதில் பார்த்தா நிறைய
ஓ ஓ ஓ அதாவது ச- ஆக்கள் இருக்கிறபடியாக பாருங்க, அந்த வீல் சேர் மாதிரி படு படுத்து பாருங்க, அந்த இந்த- இந்த பெட்லாம் கிடக்கு. படுக்கையில் கூட ஆக்கள் நம்ம இல்லாத மாதிரி.
வந்து இயலாதவர்கள் கூட அரங்கி வண்டில கூட வந்து நீராடி கொண்டு இங்கே வெளியில வார காட்சிகளும் இங்கே இடம்பெறும் என்பதையும் இங்கே உள்ளவர்களுடன் கருத்தையும் கேட்டு அறிந்து கொண்டேன். உச்சி பகுதிக்கு தான் போய் கொண்டிருக்கோம். கிட்டத்தட்ட நியாயமான தூரமாக இருக்கும் என்ன? ஆ வேறவே கலக்குது. ம் காலுமுறை இது கலை வழிபாட்டு தளம் உள்ளுக்கு இருக்கிறது. அந்த தளத்தையும் முடிஞ்ச வரை எனது வலையொலி பதிவில் பதிவு செய்ய முடிஞ்சால் பதிவு செய்கிறேன். கூடுதலாக வந்து ஆலய உள் வளாகத்துக்குள்ள வந்து வி- வி- வீடியோக்கள் எடுக்கிறதுக்கு அஹ், அது அனுமதி இல்லை. அந்த வகையில் வந்து வெளிப்புற காட்சிகளைத்தான் என்னால் முடிந்தவரை எடுக்கக்கூடியதாக இருக்கிறது. கூட ஒளிப்பதிவு செய்யறதுக்கு அனுமதி இல்லை. அந்த வகையில் அந்த உள்காட்சிகளை காண்பிக்க முடியாத மனவருத்தத்தையும் அடைகிறேன்.
நான் சுவிஸ்லேருந்து வரேன்.
சுவிஸ்லேருந்து வாரீங்கள். பொதுவாக வந்து இந்த வந்து கூடுதலான அடியவர்கள் வந்து இந்த நீர் எடுத்து தமது தலைகளில் தடவி முகங்களில் தடவி
வந்து இந்த நேர்த்திக்கடனை தாண்டி வந்து இங்கே வந்து ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஆகுது இந்த ஹோஸ்டலுக்கு. அதனால் வந்து அவருக்கு வந்து த- சில பேருக்கு நேர்த்திக்கடன் நிறைவடைஞ்சிருக்கு. அதில் வந்து இது வந்திருக்கு.
கூடுதலாக வந்து நான் பார்க்குறேன் என்ன, கூடுதலாக வந்து பூத்தில் எடுத்துக்கொண்டவர்கள் இந்த இல்லங்களுக்கும் போகிறார்கள்.
வீட்டில் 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 வைக்கவே வீட்டில் வை சாமி பக்கத்தில் வைக்கவே அதுக்கு அதுவும் நிகழ்த்தி கொண்டு
சாமி வச்சு என்ன தெளிப்பினமா
தெளிச்சு வீடு வீடு ஃபுல்லாக தெளித்து சாமி தட்டில் வைக்க. அதோட உடம்பு சரியில்லாத வந்து ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும். அங்கே அந்த முட்டுக்காலில் படியில் ஏறி இறங்குற அது நேர்த்திக்கடன் மீது அது மீது அது அந்த வழியால் வந்து மேலுக்கு போகணும். அது ஓ கூடுதலாக வந்து அது வந்து இயலாத ஆட்கள் நடக்கிறது.
ஆனால் வணக்கம். தமிழா? கேரளாவா? தமிழ் கதைப்பீங்களா? எப்படி இருக்கிறீங்க? கேரளா நாட்டில் இருந்து வந்திருக்கிறீங்க. இந்த கோயிலான இருக்கிறீங்க? இந்த கோயிலான இருக்கிறீங்க? வேறு இடங்கள்ல இருந்து இங்கே வந்திருக்கிறீங்க?
நெதர்லாண்ட்ஸ்.
ஆ,
நெதர்லாண்ட்ஸில் கூடுதலாக இந்த நீரை எடுத்துக்கொண்டு போறீங்க. இந்த நீரின் மகிமையை பற்றி உங்களுக்கு சொல்ல முடியுமா?
இது வந்து பரிசுத்தமான தண்ணி. இது வந்து உடம்புக்கும் வியாதியெல்லாம் போகிறது கடவுளாக கொடுத்துருக்கிற ஒரு ஹோலி வாட்டர்.
ஓகே. ஆ.
பிளெஸ்ஸிங் இருக்கனால கலெக்ட் பண்ணி அந்த வெளியில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, நீங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து போகிறதா?
இல்லை, நாலாவது வாட்டி.
இந்த வளாகத்துக்குள்ளே கண்முகன் சார்ந்த பல உறவுகளை இங்கே கைகளிலே மெழுகுவர்த்தி ஏந்தி அன்னையை வழிபடும் காட்சிகள் இன்னும் சற்று நேரத்திலே இந்த வளாகத்திலே இடம்பெற போகிறது.
நாலாவது. நன்றி.
அதை எனது வலையொலி ஊடாக நானும் பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். பலர்மோ ஞாபகம் தான் வருது. பலர்மோவும் இப்படித்தான் இருக்கு. ஏனெண்டா இந்த இத்தாலி வந்து கதைப்பின வேண்டாம், இஸ்பானியாவும் இத்தாலி இத்தாலியும் கிட்ட. இந்த பகுதி பார்க்க நல்ல வடிவா இருக்கு. இந்த பகுதி முழுக்க வந்து ஹோட்டல்களும் மற்றது உணவகங்களும் தான் இந்த ரோட்டில் இருக்குது. மெழுகுதிரிகள் வாசம் எல்லாம் எழுதி வைக்கிறது. மெழுகுதிரிகள் கொடுக்குறது. பின்ன பார்க்க வந்தீங்களோ இல்லை வேண்ட வந்தீங்க? பார்த்து வேண்ட வந்தீங்க. ஆனால் வேண்டுற ஆக்கள் மாய்க்கு காலையில்
இல்ல, நாங்க நேற்று வாங்கிட்டோம்.
கன கடைகள் ஏறிடுறேன். ஆ இது இது இப்போ ஃப்ரீயாக தரது இல்லை, இலவசமாக தரது கொண்டு போக போறீங்களா இல்லை கோயிலுக்கு கொண்டு போக போறீங்களா?
வீட்டை கொண்டு போக.
ஆ தெரியாது. ஆ ஆ அப்பாவுக்கு என்ன வேண்டி நீங்கள்?
அப்பாக்கு அப்படி
இல்லை, இவையெல்லாம் பார்த்து கொண்டு தான் நீங்கள் ஒன்றும் கையில் ஒன்றும் கையில் எடுக்கிற எல்லாம் பாரு.
இதை பார்த்தொண்ட மடுக்கையில விலையால பார்த்தோன்னு தெரியணும்.
அதுதான் அதான் அவருக்கு என்ன எடுத்த நீங்கள்?
ஆ
நீங்கள் பார்த்து பார்த்து கொண்டே போறீங்க. என்ன எடுத்த நீங்கள்?
இது அடுத்தபடியா நீ கொழுவுவியா?
ஓ, கையில ஒன்றை எடுத்ததா காது என்ன எடுத்த நீங்கள்?
எடுத்தது சொல்லுங்களா, வீட்டை உடனே வச்சுட்டு வந்துட்டோம்.
ஆ ஒரு ஆ நீ ஏதோ கையில வேண்டின மாய்க்கிட என்ன வேண்டி?
நேற்று வாங்கி
இது சும்மா ஆறது இது என்ன வேண்டியில?
அதான் இது வந்து
நீங்கள் இந்த ரோசா பூ எடுக்கிற சரி சிவாவரியில் என்று எடுக்கிறீங்கள் என்று ஏற்றுக்கொள்ளலாம். இவா இருந்த ரோசா பூ.
நான் உங்களுக்கு தாரேன்.
ஆ சரி, உதுக்கும் பார்வைதான், சும்மா பார்த்து விட்டு வைக்க போறீங்க.
பார்த்துட்டு கொழுவுங்க.
பார்த்து மூன்று பவுன் பார்த்து நாலு பவுன் பார்த்து கடைசியா ஒரு பவுனுக்கு பார்க்கறதுக்கு வந்து
போறாரு.
உங்களுக்கு கா காசு பெருசு இல்லை, கார் கீழே கொழுவைக்குள்ள வெயிட் இருக்கக்கூடாது.
இது வந்து ஒரு ஒரு ஆ ஒரு அதுக்காகத்தான் சின்ன நான் எடுக்கிறீங்க, விலை குறைஞ்ச
ஆ சின்ன எங்களை விலை குறைஞ்சது முக்கியம் இல்லை, கார் கீழ் பாரம் இருக்கக்கூடாது.
பாரம் இருக்கு.
ஓ என்ன?
மொட்டு மிளகா பாருங்க, எல்லாம் ஒரு பலகையில் வார்த்து செய்திருக்கணும்.
ம். வட்டி கிடக்கோ?
இந்த மாலை பலகையில் வெட்டி எடுத்திருக்கணும். இந்த மாலை பெரிய நீளமான மாலை.
ம் ம்.
என்ன விலை? விலை என்ன விலை?
இல்லை முப்பத்தேழு ரூபா.
முப்பத்தி ஏழு ரூபாய்.
ஓ.
முப்பத்தி ஏழு, முப்பத்தி அஞ்சு ஈரோ.
இஞ்சோடா முப்பத்தஞ்சு ஈரோ, முப்பத்தேழு ஈரோ.
முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழு இதுன்ற விலை முப்பத்தி ஏழு.
வந்தால் எடுக்கணும் மாதிரி இருக்கு என்ன?
கருக்காது கருக்காது.
ம்.
எங்களோட அந்த படிகம் படிகம் அடிக்கிறோம் தெரியுமா கல்லில்.
ஓ ஆமாம்.
இந்த இந்த டிசைன் எல்லாம், ஓ இந்த டிசைன் எல்லாம் நல்ல ஒரு டிசைன்.
விலத்துங்க.
இங்கே எப்படி ம் நல்லா வார்த்திருக்கிறாங்க அந்த டிசைன்.
நல்லா வா டைமண்ட் மாதிரி பல வளக்கு. ம் ம் ம்.
அந்த பலகைகள்ல அந்த எங்களோட கருங்கல்லி மாலை என்னுவோம்.
ஆமாம், கருங்காலி மால்.
கருங்கல்லி மாலை, கருங்காலி கருங்காலி என்ன கருங்காலி மாலைகள் மாதிரி தான் இதுகள்.
கருங்காலி மால். ஆ ஆ ஆ ம்.
என்னென்று தெரியும்? இதுகள் வந்து ஒரு அந்த உருத்திராட்ச கொட்டையில் அந்த அந்த துளசி துளசி மாலை என்னும் தெரியுமா?
ருத்ராட்சம். ஆ. ம். ஆ ஆ.
அதே இதே டிசைன் தான் இதுகள். இங்கே இதெல்லாம் அந்த துளசி மாலை.
ம் ம். மால் நல்லா இதாக இருக்கு.
ரவி, எப்படி கொட்டல் இருக்கு?
இது ஹோட்டல், நல்ல ஹோட்டல்.
ஆ ஒரு
மேலையில பழைய காலத்தில் இது வந்து அஞ்சூறு வருஷ பழசா.
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.